ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெசிபி வீடியோவும் அப்புறம் வந்துட்டு என்னோடய லைஃப்பில் சில நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கோதுமை மாவு முருங்கைக்கீரை வச்சு எப்படி நம்ம பக்கோடா பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1.5 கப் கோதுமை மாவு எடுத்துக்கணும். அதுக்கு வந்துட்டு 1.5 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு இதை போட்டுட்டு அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கணும். இது எங்கள் அம்மாவோட ரெசிபி. அவங்க எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் நானும் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. பக்கோடா செய்கிற அளவுக்கு பதத்துக்கு வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். முருங்கைக்கீரை தான் இதுக்கு டேஸ்ட்டே நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அதனால் நீங்கள் 2 கைப்பிடி அளவு கூட முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பதம் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு நான் வந்துட்டு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். கடலை எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராகவே இருக்கும். என்கிட்ட கடலை எண்ணெய் இல்லை, அதனால நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட எந்த ஆயில் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டு பக்கோடா பதத்துக்கு நம்ம பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப வந்துட்டு ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னா கரிஞ்சு போயிடும். அதனால் மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு எடுத்துடலாம். நம்மளோட பக்கோடா ரெடி. நான் எடுத்திருந்த 1.5 கப் மாவுக்கு எனக்கு இவ்வளோ வந்திருந்தது. பயங்கர கிறிஸ்பியாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டெலிவரிக்கு அப்புறம் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவோம். என்னோடய ஹஸ்பண்ட் எனக்காகவே இந்த மட்டன் சூப் வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க பண்ணதே இல்லை. ஃபஸ்ட் டைம் யூடியூப் பார்த்து பண்ணி வச்சுருந்தாரு. ஆனால் டேஸ்ட் நிஜமாவே நல்லா இருந்தது. நான் வந்துட்டு இதோட ரெசிபி வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் இருந்தது. துணியெல்லாம் துவைக்க வேண்டியது இருந்தது. அதனால் துணியெல்லாம் எடுத்து நான் மிஷினில் போட்டுட்டு இருந்தேன். ஆஃப்டர் டெலிவரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு சேஞ்ச் ஆகிடுச்சு. என்னோடய ஃபுட் ரொட்டீன்லேருந்து ஸ்லீப்பிங்லேருந்து எல்லாமே சேஞ்ச் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் என்னோடய மதர்ஹுட்டை வந்துட்டு நான் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் எனக்கே தோணுச்சு, நம்மளால் மேனேஜ் பண்ணிட முடியுமா, நம்ம தனியாக இருக்கோமே, சிசேரியன் வேறு ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இப்போது நாங்கள் ஓகே, 2 பேரும் சேர்ந்து நல்லபடியாக தேவ்குட்டியை பார்த்துக்குறோம். என்னோடய ஹஸ்பண்டுக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா எல்லாத்துலேயும் அவர் தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கார். தேவ்குட்டியை தூங்க வச்சதுக்கப்புறம் தான் நான் எல்லா வேலையுமே பார்க்கணும்.
முழிச்சிருந்தாருன்னா அவர் வந்துட்டு அவர் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு போல். ஏன்னா கொஞ்சம் அந்த நம்ம அந்த பக்கம் நகர்ந்துட்டாலுமே நம்ம சவுண்டு கேட்கலன்னா அவர் வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்றாரு. துணியெல்லாம் துவைக்க போட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி துவைச்சிருந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு மேலே போனப்போ நம்ம தேவ்குட்டி வந்துட்டு அழகாக தூங்கிட்டு இருந்தார். சரி ஓகே, அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் துவைச்ச துணியெல்லாம் எடுத்து மடித்து நீட்டாக எடுத்து கபோர்டில் அடுக்கி வச்சுட்டேன். என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு பேபிக்கு வந்துட்டு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு கவர் வந்துட்டு எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. உன் ஒய்ஃப் கிட்டே போய் கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்துட்டு 10 பவுண்ட் வந்துட்டு அமௌண்ட் வச்சு கொடுத்துருந்தாங்க. எனக்கு இதை பார்த்தோன்னே நம்ம ஊரில் வந்துட்டு நம்ம குழந்தைங்க கையில் அமௌண்ட் வச்சு கொடுப்பாங்கல்ல, அந்த ஞாபகம் தான் வந்தது. அப்புறமே பேபிக்கு வந்துட்டு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு திங்ஸ் வந்துட்டு எனக்கு பார்த்தோன்னே ஆச்சரியமாக இருந்தது. பேம்பர்ஸும் பேபி வைப்ஸும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. நிஜமாவே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல் தான். ஏன்னா நியூ பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம வந்துட்டு இப்போ எவ்வளோ டயப்பர் வந்துட்டு சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் நானும் யாருக்காச்சும் குழந்தை பிறந்துச்சுன்னா பார்க்க போகும்போது பேம்பர்ஸும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்ஸ் வந்துட்டு வாங்கிட்டு போகலான் இருக்கேன். அப்புறம் ஈவினிங் போல் கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தனால தேவ்குட்டியை கூட்டிகிட்டு வாக்கிங் கிளம்பிட்டோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு தேவ்குட்டி வந்துட்டு வெளியே வர்றாரு. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருக்கோம். இப்போ தான் வந்துட்டு பார்க்குக்கு போகலாம், இங்கே வீட்டு பக்கத்தில் வந்துட்டு ஸ்கூல் கிரவுண்டு ஒன்று இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். நான் ஃபஸ்ட்டு வெளியே கூட்டிகிட்டு போகலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம ஊர்லலாம் பிறந்த குழந்தைய வெளியே கூட்டிகிட்டு போக மாட்டோம். டாக்டர் தான் அப்புறம் சஜஸ்ட் பண்ணாங்க, பேபிக்கும் மாமுக்கும் வந்துட்டு நிறைய இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஏர் வந்துட்டு தேவைப்படும், நீங்கள் நல்லா பேபியை கூட்டிகிட்டு வாக்கிங் போங்க, உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும் வீட்டுக்குள்ளேயே இருக்கனால அப்படின்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சரி அதனால தான் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னன்னைக்கு நாங்கள் வந்துட்டு சும்மா ஒரு வாக் மாதிரி போயிட்டு வந்திருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணோம். அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஏதாச்சும் மிஸ்டேக் சஜஷன் இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.